ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, சிவபெருமானே வந்து அம்மையே அப்படின்னு சொல்லி ஒரு அம்மாவை கூப்பிட்ருக்காங்க. அவங்க யார் அப்படின்னாக்கா நம்மளுடைய காரைக்கால் அம்மையார் தான். இது வரைக்கும் நம்ம வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்களோட கதைகளை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அவங்களாம் எப்படி வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சிகிட்டு இருக்கோம். அதில் வந்து மெயினாக வந்து கணவன் சொல்ல மீறி நடக்காத மனைவிகளை பற்றியும் நம்ம தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த அம்மா வந்து கொஞ்சம் வித்தியாசமானவங்க. எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? காரைக்கால் அம்மையாரோட இயற்பெயர் வந்து புனிதவதி. அவங்க வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து கடவுள் பக்தியோடு இருந்தாங்களாம். அவங்களுக்கு வந்து பரமதத்தன் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஒரு நாள் வந்து இவர் கடையில் வந்து மாம்பழம் கொண்டு வந்து கொடுத்தாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த ரெண்டு மாம்பழத்தையும் வந்து வீட்டுக்கு கொடுத்து விட்றாரு. கொடுத்து விட்டதுமே அந்த சமயம் பார்த்து ஒரு சிவனடியார் வந்து சாப்பாடு கேட்குறாங்க. அந்த அம்மா வீட்டில் இருக்கிற சாப்பாடோட ஒரு மாம்பழத்தையும் அந்த சிவனடியாருக்கு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமேட்டு பரமதத்தன் வந்து வீட்டுக்கு சாப்பிட வர்றாரு. வந்ததுமே வந்து அவர் சாப்பிடும்போது இங்கே மாம்பழம் கொடுத்து விட்டோன்னே அந்த மாம்பழம் கொண்டு வா அப்படிங்கிறாங்க. உடனே அந்த அம்மா அந்த மாம்பழத்தை கொண்டு வந்து வைக்கிறாங்க. வச்ச உடனே வந்து மாம்பழம் ரொம்ப சுவையாக இருக்குது, இன்னொரு மாம்பழத்தை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இந்த அம்மா வந்து சிவபெருமான் கிட்ட போய் என்னுடைய கணவர் மாம்பழம் கேட்குறாரு, அதனால் நீ தான் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சிவபெருமான் வந்து அந்த அம்மாவுக்கு ஒரு மாம்பழம் கொடுக்குறாங்க. அதை கொண்டுட்டு வந்து பரமதத்தனுக்கு வச்சதுமே அவர் அதை சாப்பிட்டு பார்த்துட்டு, இது வரைக்கும் இந்த மாதிரி மாம்பழத்தை நான் சாப்பிட்டதே இல்லையே, இந்த மாம்பழம் இவ்வளோ சுவையாக இருக்கே, இது ஏது நான் முன்ன சாப்பிட்ட மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து அந்த அம்மா வந்து நடந்ததை சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சிவனடியார் வந்தார், அவருக்கு வந்து நான் இந்த மாம்பழத்தை கொடுத்துட்டேன், இது வந்து சிவபெருமான் கொடுத்தது அப்படிங்கிறாங்க. அவர் வந்து நம்பவே இல்லை. சிவபெருமான் கொடுத்தது உண்மையாக இருந்தால் நீ இன்னொரு மாம்பழம் எடுத்துகிட்டு வா பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த அம்மா சிவபெருமானை வேண்டன உடனே அந்த அம்மா கைக்கு வந்து மாம்பழம் வருது. இதை பார்த்ததுமே வந்து இந்த அம்மா தெய்வ பிறவி, இவங்க கூட நாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, வீட்டை விட்டு போயிட்டாரு. பரமதத்தனை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கவலையாக இருக்காங்க. நம்மளுடைய காரைக்கால் அம்மையார், அதாவது புனிதவதி உட்பட எல்லாரும் அவரை தேடிட்டு இருக்கும்போது கடைசியாக அவர் ஒரு இடத்துல கிடைக்கிறாரு. அங்கே போய் பார்த்தா அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தைங்களும் இருக்காங்க. சரின்னா அவங்க வந்து புனிதவதியை பார்க்கறதுக்காக வராங்க. வந்த உடனே வந்து நீங்கள் வந்து கடவுளோட அம்சம், உங்கள் கூட வந்து என்னால் எனக்கு உங்கள் கூட இருக்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து குடும்பத்தோடு அந்த காரைக்கால் அம்மையாரோட காலில் உளுந்து கும்பிட்றாங்க. உடனே வந்து என்னுடைய கணவனுக்கு உபயோகப்படாத இந்த இளமை எனக்கு வேணாம், எனக்கு பேயுருவம் கொடு அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட வேண்டனதுமே உடனே வந்து சிவபெருமான் அந்த அம்மாவுக்கு வந்து பேயுருவம் கொடுக்குறாங்க. சிவபெருமான் மேலே நிறையா பக்தி பாடல்கள்லாம் பாடிட்டு அந்த அம்மா வந்து தலைகீழாகவே வந்து கைலை மலையை ஏறி போகிறாங்க. சிவபெருமான் இருக்கிற இந்த இடத்துல எப்படி என் கால் படலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து சிவபெருமான் என்னை பார்க்கறதுக்காக எங்கள் அம்மாவே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மையே வருக அப்படின்னு சொல்லி சிவபெருமானே கூப்பிட்ருக்காங்க. அப்படின்னாக்கா அந்த அம்மாவோட பக்தி எவ்வளோ சிறப்பானதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் வந்து நம்மளுடைய காரைக்கால் அம்மையாரும் இடம் பெற்றிருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய பக்தி ரொம்ப சிறப்பானது. கணவன் வந்து வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுமே இந்த அம்மா அதுக்காக எதுவும் போராடலை. இறைவனே நீயே எனக்கு கதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கடவுளோட ஐக்கியமாயிட்டாங்க. அப்படியும் பெண்கள் இருந்திருக்காங்க, இப்படியும் பெண்கள் இருந்திருக்காங்க. எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்களா? இவங்கள மாதிரி நாமளும் எப்போவுமே வந்து இறை உணர்வோடவே இருக்கணும் அப்படிங்கிற உறுதிமொழி எடுத்துக்குவோம். எடுத்துக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.